மோடி அவர்கள் வந்து அவர் ஒவ்வொரு முறை இப்பொழுது வந்து தேர்தலுக்கு பிறகு வந்து பேசுகின்ற போது, அது பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டத்திலே பேசினாலும் சரிதான், பாராளுமன்றம் கூடுவதற்கு முன்னால் அவர் பேசுகின்ற போதும் சரிதான், பாராளுமன்றத்தில் வந்து சபாநாயகரை உட்கார வைத்துக்கொண்டு அவரை வாழ்த்தி பேசுகின்ற போதும் எதிர்க்கட்சிகள் வந்து தனக்கு ஒத்துழைப்பு தரணும், கருத்தொற்றுமை ஏற்படணும், கன்ஸ்ட்ரக்ஷன் அப்போசிஷனாக இருக்கணும், இப்படிலாம் வந்து பேசுகிறாரு. ஒத்திசைவு, கருத்தொற்றுமை என்பதை அடிக்கடி சொல்கிறார். ஆனால் கருத்தொற்றுமை வருவது வந்து சபாநாயகர் தேர்தலில் எப்படி வரும் அப்படின்னா, இதற்கு முன்னால் வந்து இது எப்படி நடந்திருக்குது, குடியரசுத் தலைவர் தேர்தல், இந்த மாதிரி துணைத் தலைவர் தேர்தல், நாடாளுமன்ற சபாநாயகர் தேர்தல்லாம் எப்படி நடக்கும்னா, ஒரு கருத்திசை வருதுகிறது என்று சொன்னால் அங்கே ஆளுங்கட்சி தரப்பில் வந்து எதிர்க்கட்சியை வந்து தொடர்பு கொள்வார்கள். இந்த மாதிரி வந்து வருது, எலெக்ஷன் வருது, நாங்கள் வந்து எலெக்ஷன் வேண்டான்னு நினைக்கிறோம், எங்கிட்ட வந்து ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்க, மூணு நாலு கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, நாங்கள் சொல்கிறோம், அதில் யாரை நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கிற ஆளை வந்து எல்லாருமா சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி அல்ல, இப்போ இவர் வந்து கேட்டிருக்கிறது அப்படி அல்ல, ஓம் பிர்லாவைத்தான் நாங்கள் வந்து வேட்பாளர். சரி, அது வந்து ஓம் பிர்லா யார்? அவர் கடந்த ஐந்து ஆண்டுகள் பாராளுமன்ற ஜனநாயகத்தை வந்து காலில் போட்டு மிதித்தவர். அதாவது ஒட்டுமொத்தமான எதிர்க்கட்சிகள் அத்தனை பேரையும் வெளியே அனுப்பிவிட்டு அதற்கு பிறகு வந்து மிக மிக முக்கியமான மசோதாக்கள், ஒரு பத்து நாற்பத்தஞ்சு லட்சம் கோடிக்கான நிதிநிலை அறிக்கை, பல்வேறு வந்து தகவல் தொடர்பு சம்பந்தமான முக்கியமான இது, இந்த மூன்று கிரிமினல் சட்டங்கள், இதை போன்ற முக்கியமான சட்டங்களெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அந்த சட்டம் யாருக்கு என்னென்னு நீதிபதிகளுக்கும் தெரியலை, வழக்கறிஞர்களுக்கும் தெரியலை, பொதுமக்களுக்கும் தெரியலை. இதை போன்ற சட்டங்களை வந்து அமுல்படுத்துகின்ற போது விவாதமின்றி இவற்றையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு வந்து வழிவகுத்து கொடுத்தவர் இன்றைக்கு சபாநாயகராக இருக்கிற ஓம் பிர்லா. அப்போ அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிர்பந்திக்கின்ற போது நீங்கள் வந்து இப்போ எதிர்க்கட்சிகள் என்ன சொல்கிறாங்க, கருத்தொற்றுமை வேணும்னு சொல்கிறீங்கல்ல, சரி நீங்கள் வச்சுங்க, எங்களுக்கு துணை சபாநாயகரை கொடுங்க, அதையும் சேர்த்து நடத்திடலாம். ஏன்னா வந்து அரசியல் சாசன சட்டத்தினுடைய தொண்ணூற்றி மூன்றாவது பிரிவு இரண்டு தேர்தலுக்கும் ஒரே பிரிவு தான். The house shall elect a speaker and a deputy speaker, அப்படி தான் இருக்குது. ஆகவே அதை வந்து தனியாக நடத்தணுங்கிற அவசியமே இல்லை. அதை போன்ற ஒரு விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லாமல் அவர் ஓம் பிர்லா வந்து எவ்வளவு கான்ட்ரவர்ஷியல் ஃபிகர், அவர் வந்து ஒரு சபாநாயகராக இருக்கிறதுக்கு வந்து பாருங்கள் ஒரு பெரிய வந்து ஒரு அதுக்கு வந்து ஒரு பெரிய கண்ணியம் வேண்டும். நான் பார்த்துருக்கிறேன் சபாநாயகர்லாம். மௌலாங்கர் வந்து முதல் சபாநாயகர். அவருக்கும் நேருவுக்கும் உள்ள உறவை பற்றி சொல்லுகின்ற போது அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக சிறையில் இருந்தவர்கள். மௌலாங்கர் மௌலாங்கர் சிறையில் இருந்தப்போ நேரு வந்து எழுதி கொண்டே இருப்பார் இரவு நேரங்களில் அவருடைய புத்தகங்கள் எல்லாம். அப்பொழுது நேருவுக்கு தெரியாமல், அவருடைய அனுமதி இல்லாமல் அவருடைய உள்ளாடைகளை எல்லாம் துவைத்து காய போடுவாராம் மௌலாங்கர். அப்படி ஒரு அத்தியோத்தியமான நட்பு. இவர் பிரதமராகிவிட்டார், அவர் சபாநாயகராகிவிட்டார். பிரதமர் வந்து ஒரு வந்து ஒரு ஒரு நோட்டு ஒரு மௌலாங்கர்கிட்ட பேசணும் ஒரு விஷயமா ஒரு நோட்டு எழுதி அனுப்புகிறாரு தன்னுடைய அசிஸ்டண்ட்ட. மௌலாங்கர் ஒரு விஷயம் பேசணும், என் அறைக்கு வந்து விட்டு போக முடியுமான்னு எழுதுறார். உடனே மௌலாங்கர் அதற்கு வந்து பதில் எழுதுறாரு பாருங்க, the speaker never goes to the prime minister, if the prime minister wants let him come to the speaker. இந்த நோட்டை கொண்டு போய், அதாவது சபாநாயகர் ஒரு நாளும் பிரதமரை தேடி போவதில்லை, பிரதமர் வேண்டுமானால் சபாநாயகரை தேடி வரலாம் என்று சொன்ன உடனே இந்த பதில் கடிதத்தை பார்த்த உடனே நேரு பதறி போய் ஓடுறார் எங்கள் சபாநாயகர் ரூமை பார்த்து. ச மௌலாங்கர் வெரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அதுக்குள்ளே அவர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்க. அவர் எடுத்து, என்னுடைய தலைவர் என்னை கூப்பிட்டு ஒரு போக முடியாத ஒரு பதவியிலே நான் தொடர விரும்பவில்லை, நான் ராஜினாமா பண்ணுறேன்னு எழுதுறார். இப்படிலாம் சபாநாயகர்கள் இருந்திருக்காங்க. அந்த இடத்துல உட்காரக்கூடிய சபாநாயகர் வந்து நேற்று அவை தொடங்கி இருக்கிறது, அவரை அமர வைத்து எல்லோரும் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். மனதிற்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவரை ஏற்றுக்கொள்வதில் வந்து பலவிதமான தயக்கங்கள், ரிசர்வேஷன்ஸ் எல்லாம் இருந்தாலும் கூட ஏற்றுக்கிட்டு பாராட்டுறாங்க. அப்போ கொண்டு போய் அவசர நிலை பிரகடனத்தை பற்றிய ஒரு தீர்மானத்தை வந்து சபாநாயகர் கொண்டு வந்து அதில் வந்து எல்லாரையும் வந்து பேசுகிற தரந்தாழ்த்தி பேச வேண்டும் என்பதற்கு வந்து என்ன கட்டாயம்? பாஜக உறுப்பினர்கள் செய்யட்டும், அமைச்சர்கள் செய்கிறார்கள், பிரதமர் செய்கிறார்கள், வெளியே நின்று கோஷம் போடுறாங்க, பிளக்கார்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நடக்கட்டும். சபாநாயகர் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஸோ அப்படிப்பட்ட சபாநாயகர் தான் இந்த சபாநாயகர். ஆகவே இவருடைய இவரை எதற்காக வேண்டி போடுறாங்கன்னா, இவர் ஒரு தரோ ஆர்எஸ்எஸ் பிரெட்மேன். இவர் வந்து ராமர் ஜென்ம அந்த பூமி அந்த போரா போராட்டத்தில் பாபர் மசூதி இடிப்புலலாம் இவர் மிக முக்கியமான பங்காற்றியவர். முழு நேர சுயம் சேவக், ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய சுயம் சேவக். ஆகவே இவரைத்தான் அவர்கள் கொண்டு வருவார்கள். சந்திரபாபு நாயுடுக்கு வந்து விஷயம் தெரியாது என்று நான் சொல்ல மாட்டேன். கடந்த முறை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இருக்கின்ற போது சந்திரபாபு நாயுடு தான் அதனுடைய கன்வீனராக இருந்தார். நாங்கள் தமிழ் மாநில காங்கிரஸில் இருக்கின்ற போது திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், அன்றைக்கு வந்து தேவகவுடா அவர்கள் பிரதமராக இருக்கின்ற போது, ஐக்கிய குஜரால் பிரதமராக இருக்கின்ற போது அந்த கூட்டணியினுடைய கன்வீனராக அமைப்பாளராக இருந்தவர் வந்து சந்திரபாபு நாயுடு. டெல்லி அரசியல் தெரியும், எல்லாம் தெரியும். ஆனால் இன்றைக்கு வந்து மோடி வந்து அவரை எப்படி கையாளுகிறார் என்பது அவருக்கு தெரியும். ஏன்னா அந்த மோடி என்ன செய்வார் என்று தெரிந்த பிறகுதான் இவர் இருந்துவிட்டு போனவர் தான், இவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தவர் தான் சந்திரபாபு நாயுடு. ஆகவே சந்திரபாபு நாயுடுக்கு வந்து மோடியை பற்றி தெரியாத ஒன்று இல்லை. இன்னைக்கு இருக்கிற காலச்சூழல், இன்னைக்கு இருக்கிற அவருக்கு நிர்பந்தங்கள் என்ன பண்ணுறாருன்னா, மோடி நீங்கள் சபாநாயகர் தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா புரந்தரேஸ்வரி பேரை வந்து முதல்ல வந்து விட்டாங்க. ஏன் புரந்தரேஸ்வரி பேரை விட்டாங்கன்னா, புரந்தரேஸ்வரி வந்து என் டி ராமராவுடைய மகள். அந்த அம்மையாருக்கு வந்து சபாநாயகர் பதவியை கொடுக்க போகிறோம்னு சொன்ன உடனே சந்திரபாபு நாயுடுக்கு வந்து அவர் வந்து ஒரே உரைக்குள் ரெண்டு வாள் இருக்க முடியாதுங்கிற மாதிரி அதே குடும்பத்தில் வந்து இன்னொரு தன்னை விட பெரிய பொறுப்பில் சபாநாயகர் என்பவர் மாநில முதலமைச்சரோடு பெரிய அங்கீகாரம் பெற்றவர். ஒரு புரோட்டோக்காலில் வந்து இன்றைக்கி வந்து குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவருக்கு அடுத்து சபாநாயகர் தான் வரணும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பிலே தன்னுடைய குடும்பத்திலிருந்தே பாஜக கட்சியை சார்ந்த ஒரு பெண்மணி வருவதை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாருங்கிறது மோடிக்கு நல்லா தெரியும். ஆகவே தான் சந்திரபாபு நாயுடுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இதை தவிர இவரை தவிர வேறு யாரை வேணாலும் போடுங்க, எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்குமோ என்று நான் வந்து நான் நினைக்கிறேன். அதுக்கான பல செய்திகளை நான் வந்து கேள்விப்பட்டேன். ரெண்டாவது, புரந்தரேஸ்வரிக்கு வந்து கேபினட்டும் கொடுக்கல. ஏன்னா இவர் ஒரு வலுவான ஒரு ஏன்னா அவர் அந்த மாநிலத்தினுடைய பாஜகவினுடைய தலைவர், ஏற்கனவே ஒன்றிய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். அப்படிப்பட்டவருக்கு வந்து ஆந்திராவில் இவ்வளோ பெரிய வெற்றி கிடைத்த பிறகும் அவருக்கு ஏன் அமைச்சர் பதவி கொடுக்கவில்லை என்பதெல்லாம் இதெல்லாம் we have to read in between the lines. இன்னைக்கு அங்கே இருக்கிற நிலைமை, பொருளாதார நிலைமை, ஆந்திராவினுடைய நிலைமை, அடுத்த மாதம் சம்பளம் போடுவதற்கே அந்த மாநிலத்தில் வந்து நிதி இல்லை. இதனால் வந்து மோடியை வந்து அவர் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியதாக இருக்குது. எத்தனை நாள் வந்து ரெட்டை குதிரை சவாரி செய்ய முடியும்? சந்திரபாபு நாயுடையும் ஜெகனையும் வந்து பாஜக வந்து பேலன்ஸ் பண்ணும். ஒரு கட்டத்தில் நிச்சயமாக ஒரு மோதல் வரும். அதற்காக அது எப்போ நடக்கும்? நிச்சயமாக நடக்கும். நம்முடைய வந்து அரசியலில் வந்து உண்டு, what is probable is always possible, what is possible will always happen. இதுதான் ரூல். ஆகவே அது என்றாவது ஒரு நாள் நடக்கத்தான் செய்யும். அதனால் ஐந்து ஆண்டுகள் மோடிக்கு என்பது நிச்சயமாக இல்லை. அது எப்பொழுது என்று என்பது வந்து எந்த நேரத்து வேண்டுமானாலும் அது வரலாம். அதற்காகத்தான் வந்து இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் தைரியமாக, தகுதியாக, தயாராக இருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராயம் என்பது என்றைக்கு வந்து மதுவிலக்கு வந்ததோ அன்றையிலிருந்து இந்த கள்ளச்சாராயம் என்பது இருக்க மதுவிலக்கு இருக்கிற அத்தனை மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சமூக தீமை. இந்த கள்ளச்சாராயத்தை வந்து முழுமையாக எந்த அரசாலையும் ஒழிக்க முடியல. இடையில வந்து எம்ஜிஆர் வந்து நான் வழக்கறிஞராக இருக்கின்ற போது இந்த கள்ளச்சாராயத்துக்கு வந்து பெரிய கேஸ்லாம் போட்டார். தண்டனைகள்லாம் வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்லாம் தண்டனை போட்டு நான் பெயிலபிள் அஃபென்ஸெல்லாம் மாற்றி மிகப்பெரிய சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார். ஆனால் கடைசியில் வந்து காவல்துறையும் நீதிமன்றங்களும் அதை அந்த கேஸுகளை எதிர்கொள்ள முடியாமல் எல்லாமே வந்து இது ஹோல் சிஸ்டம் புரோக். இது வந்து எல்லாருக்கும் தெரியும். இந்த பகுதிகளில் குறிப்பாக இந்த கள்ளக்குறிச்சி பகுதிகளில், கல்வராயன் மலை பகுதிகளில் சாராயம் காய்ச்சுவது என்பதும் இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயம் அல்ல. இது வந்து பல நாட்களாக பல ஆண்டுகளாக பல அரசுகள் இருக்கும்போது நடந்து கொண்டிருக்கிறது. முந்தா நாள் வந்து நம்முடைய மூன்று நாட்களுக்கு முன்பு நம்முடைய திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் நம்முடைய எடப்பாடி அரசாங்கத்திலே வந்து வனத்துறை அமைச்சராக இருந்தவர் சொன்னார். அவர் பேட்டி கொடுத்தாரு, நான் வந்து கல்வராயமலைக்கு போனாங்க வனத்துறை அமைச்சராக போனால் பையங்கள்லாம் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறான், பத்து அடிக்கு ஒரு பானை வச்சு காய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படி பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதிலிருந்து என்ன தெரிகிறது? கள்ளச்சாராயம் என்பது இருந்தது. ஆனால் என்னுடைய கேள்வி என்னன்னா, கள்ளச்சாராயம் எப்பொழுது விஷச்சாராயமாக மாறியது? இப்போ நீங்கள் வந்து கள்ளச்சாராயத்தை வாங்குகிறவர்கள் வாங்கி கொண்டே இருக்கிறார்கள், விற்கிறவர்கள் விற்று கொண்டே இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு வாடிக்கையாளர் மாதிரி தான். அவனுக்கு வேண்டிய ஆள்கிட்ட தான் போய் சரக்கு வாங்குவான், அவன்கிட்ட வேண்டிய ஆள்கிட்ட தான் கொடுப்பான், அவனும் தனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட தான் சரக்கு கொடுப்பான். இப்படிப்பட்ட நம்பிக்கையில் தான் அந்த வியாபாரம், கள்ளத்தனமான வியாபாரம் நடக்கிறது. காவல்துறையினுடைய அனுசரணை சில இடங்களிலே இருந்திருக்கிறது. காவல்துறையிலே கருப்பாடுகள் இருக்கிறார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதெல்லாம் முதலமைச்சர் வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். நான் ரெகுலராக அந்த ஊரில் அறிமுகமான ஒரு வியாபாரி எப்படி வந்து விஷம் கலந்து விற்றார், அந்த கோணத்தை வந்து ஆராய வேண்டுமா? என்னைக்கு நடக்குது? முதலமைச்சர் வந்து நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று இந்தியாவிலே இதை போன்ற வெற்றி எந்த கட்சிக்கும் கிடைக்கவில்லை. எந்த கட்சிக்கும், பாஜக, காங்கிரஸ், தி அதிமுக, கம்யூனிஸ்டு, பல பேர் மாநில கட்சிகள், எந்த கட்சிக்கும் இந்த நாற்பதுக்கு நாற்பதுங்கிற வெற்றி வந்து இந்தியாவில் யாருக்கும் கிடைக்கல. அந்த வெற்றியினுடைய கதாநாயகனாக அவர் சட்டசபைக்குள்ளே போகிறார். அப்படி போகின்றவரை வந்து அன்றைக்கு வந்து நம்முடைய ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் வந்து மிக பிரமாண்டமாக கைகளை தட்டி ஆரவாரம் செய்து வெற்றி நாயகரே வருக வருக என்று அந்த மாதிரி மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு மக்கள் பணிக்கு செல்ல வேண்டிய நேரத்தில் அவரை வந்து ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல கொண்டு வந்து வைக்க வேண்டும், அவருடைய அரசுக்கு வந்து ஒரு வந்து ஒரு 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 அவமானப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் செய்யப்பட்டதா? விக்கிரவாண்டி தேர்தல் வருகிறது. இந்த இரண்டையும் சேர்த்து பார்க்கின்ற போது கள்ளச்சாராயம் எப்படி விஷச்சாராயமாக மாறியது என்கிற ஒரு கோணத்தில் நான் வந்து ஆராய்ச்சி. ரெண்டாவது, சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, முதலமைச்சர் ஏன் வந்து பார்க்கலை, பிரதமர் வந்து மணிப்பூரை பார்க்காததும் தவறு, நம்முடைய முதலமைச்சர் வந்து விக்கிரவாண்டிக்கு போகாததும் தவறுன்னு நேற்று கூட ஒரு தொலைக்காட்சி வாரத்தில் என் கூட பேசினவர் பேசினார். அதை பதில் சொல்கிறதுக்குள்ளே டைம் முடிஞ்சு போச்சு. நான் கேட்குறேன், மணிப்பூருக்கும் விக்கிரவாண்டியையும் ஒன்றாக பார்க்க முடியாது. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார். இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த தீர்மானத்தை வந்து பதில் சொல்லுகிறார். நான் ஓடி ஒளியவில்லை, நீங்கள் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானமா எடுத்துக்கோ, ஒத்திவைப்பு தீர்மானமா எடுத்துக்கோ, எவ்வளோ நேரம் பேசணுமோ பேசு, நான் பதில் சொல்கிறேன், நான் நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். நான் வந்து எஸ்பியை மாற்றிருக்கிறேன், கலெக்டரை மாற்றிருக்கிறோம், என் கூண்டோடு அந்த காவல்துறையை முழுமையாக மாற்றியிருக்கிறோம், ஒரு நபர் ஆணையம் அமைத்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து மற்ற அவ்வளவு அமைச்சர்களும் அங்கே போய் உட்கார்ந்து மருத்துவ சிகிச்சைக்கு எல்லா விதமான முயற்சியும் பண்ணார். மோடி மணிப்பூருக்கு எப்போ போனார்? மணிப்பூரில் யார் மீது நடவடிக்கை எடுத்தார்? அந்த ஊரில் வந்து நூற்றி முப்பத்தெட்டு பேர் இறந்துருக்கிறாங்க. ஒரு மாநிலமே வந்து இந்தியாவில் இருக்கா இல்லையான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நடக்குது. அந்த மாநிலத்திற்கு வந்து மோடி அவர்கள் ஒரு முறை கூட போகவும் இல்லை. பாராளுமன்றத்தில் விவாதத்தில் அதற்கு பதில் சொல்ல மறுத்த காரணத்தினால்தான் பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து தான் மணிப்பூருக்கு பதில் சொல்ல வேண்டியதாகி போச்சு. அதனால் அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. இன்றைக்கு வந்து இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களைப் போலவா நம்முடைய முதலமைச்சர் நடந்து கொண்டார்? தூத்துக்குடியில் வந்து பதிமூன்று பேரை துப்பாக்கியால் வந்து ஸ்டெல்த் கன், அது வந்து சாதாரண துப்பாக்கி சூடல்ல. அப்படி துப்பாக்கி சூடை சுட்ட ஒரு முதலமைச்சரிடம் கேட்கின்ற போது, அப்படியா எனக்கு தெரியாதே, நானே தொலைக்காட்சியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு முதலமைச்சரை பார்த்து எப்படி பேச முடியும்? அவர் உடனே தூத்துக்குடிக்கு போனாரா? ஆகவே இன்றைக்கு வந்து முதலமைச்சர் வந்து நிச்சயமாக ஒரு தவறு நடந்திருக்கிறது. இந்த இடத்துல வந்து காவல்துறை வந்து சரியாக செயல்படவில்லை. காவல்துறையினுடைய கருப்பாடுகள் சில சமூக விரோதிகளோடு சேர்ந்து கொண்டுதான் இவ்வளவு பெரிய உயிரிழப்புகளுக்கு காரணம் என்பதை முதலமைச்சர் பகிரங்கமாக ஒத்துக்கொண்டார்.
ஆகவே இது வந்து இதுக்கு வந்து வேறு விளக்கமே தேவையில்லை. ஆகவே விக்கிரவாண்டி தே இந்த விக்கிரவாண்டி இப்போது இடைத்தேர்தலை தொடர்ந்து நடக்கின்ற இந்த சம்பவத்தில் கள்ளக்குறிச்சி சாராயம், இந்த விஷச்சாராயம் சம்பந்தமான இந்த ஒரு நபர் ஆணையம் இந்த கோணத்திலையும் விசாரிக்க வேண்டும். இதற்கு பின்னால் வந்து யார் இருக்கிறார்? பலவிதமான தகவல்கள் வருகின்றன. அந்த சா அந்த எத்தனால் விற்றவர்கள் யார், மெத்தனால் மெந்தால் விற்றவர்கள் யார், மெத்தனால் விற்றவர்கள் யார், அவர்களுக்கு என்ன இப்போ அரசியல் தொடர்பு, இதெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்று நான் கேட்டேன்.